நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்களை பிரதமர் நரேந்திர மோடி இன்று திறந்து வைத்தார். ராஜஸ்தானில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மேம்படுத்தப்பட்ட ரயில் நிலையங்களை திறந்து வைத்த பிரதமர் அங்கிருந்தபடி பிற மாநிலங்களிலும் நவீனமயமாக்கப்பட்ட ரயில் நிலையங்களையும் காணொலி மூலம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தார். அம்ரித் பாரத் ரயில் திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாடு உட்பட பதினெட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களைச் சேர்ந்த எண்பத்தாறு மாவட்டங்களில் அமைந்துள்ள நூற்று மூன்று ரயில் நிலையங்கள் மேம்படுத்தப்பட்டுள்ளன. இவற்றில் உத்தரப்பிரதேசத்தில் அதிகபட்சமாக பத்தொன்பது ரயில் நிலையங்களும், குஜராத்தில் பதினெட்டு ரயில் நிலையங்களும், மகாராஷ்டிராவில் பதினைந்து ரயில் நிலையங்களும் பல்வேறு நவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் ஒன்பது ரயில் நிலையங்களும், ராஜஸ்தானில் எட்டு ரயில் நிலையங்களும், சத்தீஸ்கர் மற்றும் கர்நாடகாவில் ஐந்து ரயில் நிலையங்களும் தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. தமிழகத்தில் மேம்படுத்தப்பட்ட மொத்தம் ஒன்பது ரயில் நிலையங்களையும் பிரதமர் காணொலி காட்சி மூலம் தொடங்கி வைத்தார். ஸ்ரீரங்கம் ரயில் நிலையத்தில் இந்த திட்டத்தின் கீழ் ஸ்ரீரங்கம் கோயில் கோபுரம் மாதிரியான முகப்புடன் நுழைவு வாயில் அமைக்கப்பட்டுள்ளது. இது தவிர அங்கு அமைக்கப்பட்டுள்ள செல்ஃபி பாயிண்ட் பயணிகளிடையே பெரும் வரவேற்பை பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சிதம்பரம் ரயில் நிலையத்தில் பிரம்மாண்ட போர்டிகோ, புதிய மேற்கூரைகள், டிஜிட்டல் போர்டு, பயணிகளுக்கு இலவச வைஃபை வசதி ஆகியவையும் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. இதேபோன்று திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் ரயில் நிலையத்தில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ரயில் நிலையம் முழுவதும் டிஜிட்டல் பலகைகளும் உயர்மட்ட நடைமேடை, நவீனமயமாக்கப்பட்ட பயணிகள் அறை ஆகியவை இடம்பெற்றுள்ளன. சென்னை செயின்ட் தாமஸ் மவுண்ட் ரயில் நிலையம் பதினைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீனமயமாக்கப்பட்டுள்ளது. எழில்மிகு நுழைவாயில்கள், டிஜிட்டல் தகவல் பலகை, பன்னடுக்கு வாகன நிறுத்தம், கண்காணிப்பு கேமராக்கள் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன.